அனைத்து இசைப்பிரியர்களுக்கும் இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். கடந்த எபிசோடில் ராகங்கள் என்பது பற்றிய முன்னுரையை பார்த்தோம். அதனில் ஸ்வரங்களால் துவக்கப்பட்ட மாலை என்று ஒரு ராகத்தை அறிந்து விளக்கினோம். இந்த ராகங்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருப்பதாக கூறினோம். தாய் ராகங்கள் மற்றும் சேய் ராகங்கள். தாய் ராகங்கள் என்பது நிலையானவை, மாறாதவை. அவற்றின் ஏற்ற இறக்கங்கள் நிலையானவை. அவைகள் இசைக்கப்படும் போதும் அந்த ஏற்ற இறக்கங்களின்படிதான் செல்லும். முந்துதலோ விடுபடுதலோ என்பது ஸ்வரங்களுக்கு கிடையாது. ஆகவே தாய் ராகங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இந்த தாய் ராகங்கள் 72 என்று வகைப்படுத்தி விட்டார்கள். அதனில் இனில் சேர்ப்பதற்கோ விளக்குவதற்கோ வாய்ப்புகள் இல்லை. கோவிந்தாச்சாரியார் போன்றவர்கள் 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த தாய் ராகங்களை முறைப்படுத்தி பட்டியலிட்டு 72 ராகங்களாக பிரித்தார்கள். அவற்றுள் 36 சுத்தமத்தியம ராகங்கள், 36 பிரதிமத்திய ராகங்கள். இவ்வாறு இரண்டு வரிசைகளில் 1 முதல் 36 வரை ஒரு புறத்திலும், 37 முதல் 72 வரை இணையாக அடுத்த புறத்திலும் வரிசையாக பட்டியலிட்டார்கள். இந்த இரண்டு பட்டியலிலும் ஒரே ஒரு வேறுபாடு, 36 முதலில் வரக்கூடிய 36 ராகங்கள் சுத்த மத்தியமத்தை பெற்றிருக்கும், இரண்டாவது பகுதியில் வரக்கூடிய 36 ராகங்கள் பிரதிமத்தியமத்தை பெற்றிருக்கும். இது தவிர்த்து மற்ற ஸ்வரங்களின் அமைப்பு ஒரே மாதிரியாகவே இருக்கும். இதனை நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெனில் சுத்தமத்தியம ராகத்தில் சுத்தமத்தியத்தை கொண்டிருக்கும் ஒரு ராகம் பிரதிமத்தியமத்திற்கு இணையாக வரும்போது அங்கு பிரதிமத்தியமத்தை பெற்றிருக்கும். இவ்வாறாக தேனுக என்ற 9வது சுத்தமத்தியம ராகத்திற்கு இணையானதாக பிரதிமத்தியமத்தில் பார்க்கும்போது அங்கு சுபபந்துவராளி என்ற தாய் ராகம் வரக்கூடும். 29வது ராகம் சங்கராபரணம் என்பதை சுத்தமத்தியமத்தில் பார்க்கும்போது அதற்கு இணையான பிரதிமத்தியம ராகம் மேஷ கல்யாணி என்று பிரதிமத்தியம ராக பட்டியலில் 65வது இடத்தில் பார்ப்போம். அப்போ இவ்வாறாக இந்த ராகங்களானது 7 ஸ்வரங்களை கொண்டதாகவும் முறையான ஏற்ற இறக்கத்தை கொண்டதாகவும் விடுபடுதலோ சேர்த்தலோ ஸ்வரங்களை காட்டாத அமைப்புகளாக அவை இருப்பது அறியப்பட்டன. அது பற்றி தெளிவான அது ஒரு ஒப்பீட்டிற்கு உகந்த ஒரு அமைப்பாக இந்த ராகங்களுக்கு உள்ளது. இந்த தாய் ராகங்கள் சம்பூர்ணமானவை என்று ஏற்கனவே அறிந்துள்ளோம். 7 ஸ்வரங்களை கொண்டவை. இந்த சம்பூர்ண ராகங்களில் அஷ்டகமாக வந்து அமைந்திருக்கும். ஏன்னா சரிகம பதனிச சனிதப மகரிச என்று 7 ஸ்வரங்கள் தான் என்றாலும் 8வது ஸ்வரமான மேல் ஸ்தாயியை அதனில் சேர்த்து தான் இந்த ராகங்களானது பெயரிடப்படுகின்றன. இந்த தாய் ராகங்களில் அநேகம் உள்ளன, பிரபல்யமான ராகங்கள் உள்ளன. இவற்றுள் உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது தோடி என்ற Hanumathodi என்ற ராகத்தை எடுத்து பார்த்துக்கொள்வோம். இந்த Hanumathodi என்ற இந்த ராகத்தின் ஸ்வரஸ்தானம் முக்கியம். 1 2 4 6 8 9 11 13.
ஸ்வரங்களை பார்க்கும்போது சட்ஜம், சுத்த ரிஷபம், சாதாரண காந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தெய்வதம், கைசிக நிஷாதம், மேல் ஷட்ஜம். இசைத்து பார்க்கும்போது என்று ஆரோகணம் அவரோகணம் வருகிறது. இந்த ஆரோகணம் அடிப்படையில் இங்கு உள்ள இந்த இசைப்போக்கு இதனை பின்பற்றி அமைக்கக்கூடிய பாடலில் வர வேண்டும். உதாரணமாக வருஷம் 16 படத்தில் கங்கை கரைமனடி என்ற பாடலை உதாரணமாக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். இதுதான் ராகத்திற்கான ஆரோகண அவரோகணம். இந்த பாடலை பார்க்கும்போது இந்த ஸ்வர ஓட்டத்தை அப்படியே பின்பற்றுவதை பார்க்கின்றோம். இதுதான் பாடலுக்கும் ராகங்களின் அடிப்படைக்கும் உள்ள பொருத்தம். இதே மாதிரியாக இரண்டாவது ராகமாக ஒரு சுத்தமத்தியம ராகத்தை எடுத்துக்கொள்வோம். 29வது ராகம் தீரசங்கராபரணம். இதனை கண்டுபிடிப்பது எளிது. ஏனென்றால் நீங்கள் ஒரு கட்டையில் ஆரம்பித்து அப்படியே வெள்ளை கட்டைகளாக அடுத்த மேல் ஷட்ஜம் வரைக்கும் ஓடி வந்தால் இது இந்த ஸ்வரங்கள் நமக்கு காட்டக்கூடிய ராகம் சங்கராபரணம். அப்போ சங்கராபரணம் என்னென்ன ஸ்வரங்கள் வருகின்றன? ஷட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், காகலி நிஷாதம், மேல் ஷட்ஜம். முதலில் சொன்ன தோடி ராகத்தில் அனைத்து ஸ்வரங்களும் சிறிய வகை கோமள வகைகளாக வந்திருப்பதை அறிகின்றோம். இந்த 29 சுத்தமத்தியம் ராகம் என்பதனால் சுத்தமத்தியம் மட்டும்தான், சுத்தமத்தியமம் என்பது எல்லாமே வந்து இந்த சுத்தமத்தியமம் தவிர்த்து மற்ற எல்லாமே வந்து பெரிய கட்டைகள், தீவிர கட்டைகள். ச, ரீ டு, கா டு, மா ஒன், ப, தா டு, நீ டு, மேல் ஷட்ஜம். இப்போ எல்லாமே 2 என்ற தீவிரமான கட்டைகளை கொண்டதாக சுத்த மத்தியமம் தவிர்த்து இந்த சங்கராபரணம் என்பது ஒரு கடுமையான ராகம். அதனால் வாசிப்பதை முதலில் எளிதாக கண்டறிவதற்கு இந்த வெள்ளை கட்டையில் ஆரம்பித்து இன்னும் பின்னல் விவரங்கள் சொல்கின்றேன். நாம் சென்று பார்க்கும்போது வெள்ளை கட்டைகளை வைத்தே Hanumathodiக்கும் வரக்கூடும். அது வேறு கட்டையில் ஆரம்பிக்க வேண்டும்.
கல்யாணியை வெள்ளைக்கட்டையிலேயே வாசிக்க முடியும், வேறு ஸ்வரத்தில் ஆரம்பிக்க வேண்டும், வேறு உச்ச ஸ்தாயில் ஆரம்பிக்க வேண்டும். இது பற்றி ஏகப்பட்ட விவரங்கள் நாம் படிப்படியாக பார்ப்போம். அப்போ நிச்சயமாக இந்த இரண்டாவது வகை உதாரணமாக எடுத்துக்கொண்டது தீரசங்கராபரணத்தில் அநேக உதாரணங்கள் உள்ளன. இது எளிமையான உதாரணம் Janaganamana, நம்ம தேசிய கீதத்தை பார்ப்போம். எளிது. அப்படியே வெள்ளைக்கட்டையிலேயே ஓட்டி இந்த பாடலை இசைப்பதற்கு வாய்ப்பில்லை. இது சங்கராபரணம். இது போலவே பிரதிமத்தியமத்திற்கு இதற்கு இணையான பிரதிமத்தியம ராகம் மேஷ கல்யாணி என்று கூறினோம். மேஷ கல்யாணி என்பது பிரதிமத்தியம ராகம். இங்கு சங்கராபரணம் சுத்தமத்தியம ராகம். இந்த சுத்தமத்தியம ராகத்திற்கு பதிலாக பிரதிமத்தியமத்தை எடுத்துக்கொண்டால் மேஷ கல்யாணியாக வந்துவிடும். அதனையும் பார்ப்போம். சரி க மா ஒன், இது சங்கராபரணத்திற்கு. இப்போ நாம் செல்ல வேண்டியது இங்கு. மற்றபடி அப்படியே. அப்போ நிச்சயமாக இதனை வெளிப்படுத்தும் விதமாக அநேக பாடல்கள் உள்ளன. உதாரணமாக தில்லானா மோகனாம்பாள் படத்தில் கே.வி. மகாதேவன் அவர்கள் இசைத்த மிக பிரபல்யமான பாடல், எல்லா இசையமைப்பாளர்களும் இவரை பெருமைப்படுத்திய பாடல் மன்னவன் வந்தானடி. இப்பொழுது இந்த பிரதிமத்தியம ராகம் வரும்போது சங்கராபரணத்தின் சாயலையே மாற்றிவிட்டது. ஒரு ஸ்வரம் மாறுதலினால் பாடலின் ரசமானது எந்த அளவிற்கு மாறுகிறது என்பதற்கு இந்த ஸ்வரங்கள் முக்கியமானவை என்பதனை இதன் மூலம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நண்பர்களே, இன்று தாய் ராகங்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக இங்கு 2-3 ராகங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தோம். முதல் ராகம் தோடி, அனைத்தும் சிறிய கட்டை. இரண்டாவது ராகம் சங்கராபரணம், மத்தியமம் தவிர்த்து மற்ற எல்லாம் பெரிய கட்டை. கல்யாணி அனைத்துமே பெரிய கட்டை என்று மிக எளிமையாக இந்த ராகங்களை நாம் அடையாளமிட்டு கொண்டால் இதன் இந்த சாயலில் வரக்கூடிய பாடல்களை இந்த கல்யாணியாக இருக்குமோ, சங்கராபரணமாக இருக்குமோ, தோடியாக இருக்குமோ என்று நாம் யூகித்து கொண்டு அதனை சரிபார்ப்பதற்கு நமது கீபோர்டில் இசைத்து பார்த்தால் அதுதான் என்ற ஒரு நம்பிக்கை, நாமும் இந்த ராகத்தை உணர்ந்து கண்டுபிடிக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளோம் என்று ஒரு மன சந்தோஷத்தை நமக்கு தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போலவே அனைத்து ராகங்களுக்கும் ஸ்வரஸ்தானம் என்பது கட்டாயம். இந்த ஸ்வரஸ்தானத்தை வைத்து தான் ரீத்ரி காத்ரி என்றெல்லாம் ஸ்வர எண்கள் குறிப்பிடும்போது அங்கு குழப்பிக்கொள்ளாமல் தெளிவுபடுத்துவதற்கு ஸ்வரஸ்தானம்தான் நம்மளுக்கு அடிப்படை. ஆகவே ஸ்வரஸ்தானம் பற்றி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக எடுத்துக்கொண்டு அதனை பின்பற்றவும். இது மாதிரியாக தாய்ராகங்கள் பற்றி அநேக விவரங்கள் உள்ளன. இந்த ஒவ்வொரு சிறப்பான தாய்ராகங்களை எடுத்துக்கொண்டு அவற்றில் வரக்கூடிய பிரபல்ய பாடல்களை எடுத்துக்கொண்டு அவை எந்த வகையான எந்த கட்டையிலிருந்து ஆரம்பிக்கிறது, எந்த ஸ்வரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது, எவ்வாறு செல்கிறது என்பது பற்றியெல்லாம் ஒவ்வொன்றாக நாம் அடுத்தடுத்த எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.